ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். ஒவ்வொரு வருஷமும் தைப்பூசத்தை முன்னிட்டு நகரத்தார்கள் நகரத்தார் ஊர்களிலிருந்து காவடி கட்டி கால்நடையாக பழனிக்கு சென்று காவடியை செலுத்திவிட்டு கால்நடையாகவே திரும்பி வருவது பழக்கம். நெற்குப்பை குமரப்பையாவின் கட்டளை காவடி நானூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக இந்த வருடம் பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்றது. இந்த பாத யாத்திரை துவக்க விழாவில் மாண்புமிகு நீதியரசர் மேனா சொக்கலிங்கம், பாதரக்குடி சுவாமிகள் மற்றும் காசிச்சத்திரத்தின் துணைத் தலைவர் பி எல் முத்தையா அண்ணன் மற்றும் மதுரை நகரத்தார் சங்க தலைவர் வைரவன், உற்றார் உறவினர்கள் மற்றும் பிரமுகர்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த காவடிகள் புறப்பட்டு சென்ற நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
கடமைப்பட்டுள்ளோம். ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளாக இந்த காவடி நடைப்பயணத்துக்கு இந்த பழனி கோயிலுக்கும் மிக உறுதுணையாக இருந்து நம்மளையெல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய நம்ம சிங்கார வாத்தியாரையா அவர்களை நாம் கௌரவிப்பது நானூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே கௌரவிப்பது என்பது மிக முக்கியமான ஒரு கடமையாக நான் கருதுகிறோம். இந்த தருணத்திலே நாம் அவர்களுடைய சேவையை பாராட்டி இந்த முருகன் அருளால் அவர் இவ்வளவு தூரம் நன்றாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகளுக்கு மேலும் இருந்து நம்மளோடு இந்த பயணத்தை நடத்தி தர வேண்டும் என்று இந்த முருகபெருமானை வேண்டி அவரை கௌரவிக்குமாறு நமது நீதிபதி அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
உந்தன் பஞ்சடியை நெஞ்சழுத்தி பால் கூடத்தை தோளெடுத்த அஞ்சி மிக கெஞ்சிடுவான் காலனே, அஞ்சி மிக கெஞ்சிடுவான் காலனே.
மெய்யான தேசிகனே வேலாயுதம் பிடித்த வையாபுரிக்கரசு வருவாய் இது சமயம்.
முக்காட கடலிலே முத்தமிட சொல்லலையே, சுக்கான சொல்லுங்களை நான் அத்தினடனே புரிவாய். கொக்கால தமலரை குத்தகையாய் கொண்டு வர, கொக்கால பமலரை குத்தகையாய் கொண்டு வர, பத்தாது வயதனுக்கு பார்த்தாது சமயம்.
ஆறாறு நூ ஆறாறு நூறாறு அஷ்டமங்களம் சூழ்ந்த வீரா சிவகிரியின் வேலாயுத சாமி.
சுராதி படை வென்ற சுப்பையா இப்போது வராதிருப்பதென்ன வருவாய் இது சமயம்.
எட்டோ வயதினிலே எனையாள வந்தவனே, எட்டோ வயதினிலே எனையாள வந்தவனே, எட்டு கூடி கொண்டவனே எங்கள் குலம் காப்பவனே. தட்டில் பழங்கேந்தி தனையில் நான் கெஞ்சுகின்றேன், தட்டில் பழங்கேந்தி தனையில் நான் கெஞ்சுகின்றேன். வட்டி சோரதுவோ வருவாய் இது சமயம்.
ஏந்தான் முருகா இரக்கமில்லையா உனக்கு, நான் தான் உரைப்பதும் நச்சலியும் கேட்கலையோ. சான்றோடுவாய் வையாபுரி கரையின் மாந்தோப்பு விட்டு வருவாய் இது சமயம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா, செந்தமிழின் வா.
காவடி ஆட்டத்தை கண்டு மகிழ்ந்த அனைவருக்கும் பழனி தண்டாயுதபாணியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.